ஒளியின் தூதன் வேஷம். ஸ்மித் விக்கிள்ஸ்வொர்த் அவர்கள் பிரசங்கத்தில் சொன்ன ஒரு சம்பவம். ஒரு குறிப்பிட்ட நபரிடம் இந்த ஒளியின் தூதன் தேவனைப் போல பேசுகிறான். அந்த நபரிடம் நிறைய நாள் பேசுகிறான். அந்த மனிதனும் சாத்தான் சொன்னதை எல்லாம் தேவன் என்று நினைத்து செய்து கொண்டே இருந்தார். பிறகு ஒரு நாள் அந்த மனிதனுக்கு இருந்த சொத்துக்களை எல்லாம் சாத்தான் விற்க சொல்லுகிறான். தன்னுடைய நிலம், வீடு, சொத்து எல்லாவற்றையும் விற்று வேறு நாட்டுக்கு சாத்தான் சொன்னபடியே போய்விடுகிறார். ஆனால் தான் போன அயல்நாட்டில் பிச்சைக்காரனைப் போல தெருவில் நிற்கும் சூழ்நிலையில்தான் தன்னிடம் சாத்தான் பேசி ஏமாற்றியுள்ளான் என்பதை அறிந்து கொள்கிறார். பிசாசு சொப்பனம் கொடுக்கும் போதோ அல்லது குரல் கொடுத்து பேசும்போதோ அல்லது தேவன் பேசுகிற அல்லது வெளிப்படுத்துகிற ஏதோ ஒரு வழியிலோ தேவ பிள்ளைகளிடம் வரும்போது பலமுறை தேவனைப் போலவே நன்மை செய்வது போல் நடிக்கிறான். இந்த செய்தியை நீங்கள் கேட்கக்கூடாதபடி சாத்தான் கிரியை செய்யலாம். ஆனால் நீங்கள் முழுமையாகவும் கவனமாகவும் கேளுங்கள். நம் மனம் சார்ந்த விருப்பம் மற்றும் வெறுப்பில் கூட அவனால் செயல்பட முடியும். பிசாசு உங்களுக்கு வெளிப்பாடு கொடுக்கும்போது உங்களுக்கு பலமுறை நன்மை உண்டாகும்படியும் செய்வான். காரணம், உங்களுடன் பேசுகிற அல்லது வெளிப்படுத்துகிற பிசாசை நீங்கள் தேவன் என முழுமையாய் நம்ப பண்ணுவதற்காகவே. நீங்கள் செய்கிற தவறுகளையும் பாவங்களையும் கூட கண்டித்து உணர்த்தி வெளிப்படுத்துவான். இது உங்களை குழியில் விழப்பண்ணுவதற்காகவும் முழுவதும் அவனை தேவன் என நம்ப பண்ணுவதற்காகவுமே ஒழிய உங்களை தேவனுக்கேற்றவர்களாக மாற்றுவதற்காக அல்ல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் அதிகாரம் பத்து வசனம் பத்தில் சொல்கிறார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானேயன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். இந்த திருடன் இன்னும் அதிகமாக ஜெபி, இன்னும் அதிகமாக வேதம் வாசி, அதை செய், இதை செய் என ஏதாவது விதத்தில் சொல்லுவது மற்றும் நீங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சி பெற உதவுவது போல செய்வது எல்லாமே உங்களை நம்பப் பண்ணுவதற்காகவே. ஏன் இந்த ஊழியம் செய்யவில்லை, உபவாசம் செய், விசுவாசி, நான் உன்னை பயன்படுத்துவேன் என பல விதங்களில் பேசுகிறான். நாம் அந்த சாத்தானை கண்ணில் காணாமல் அவன் வெளிப்பாடுகளை வைத்து பார்க்கும்போது நம்மோடு பேசுவது தேவன்தான் என உறுதியாக நம்ப முடியும். இதற்காகத்தான் அந்த திருடன் சில நல்லவைகளையும் தொடர்ந்து செய்கிறான். நம்மை உறுதியாக நம்பப் பண்ணின பின் சில நாட்கள் கடந்த பிறகு இந்த காரியத்தில் எப்படி பேசுவான் என்றால், அந்த குறிப்பிட்ட இடத்தில் ஊழியம் செய்ய வேண்டாம், அவர்கள் கடின இருதயம் உள்ளவர்கள் என்பான். அந்த குடும்பம் கடின இருதயம் உடையது, அந்த நபர் கடின இருதயம் உடையவர், அந்த ஐயா கடின இருதயமுடையவர் என சொப்பனத்திலோ தரிசனத்திலோ சொல்லி உங்கள் ஊழியத்தைக் கெடுப்பான். ஆரம்பத்தில் ஏன் ஊழியத்திற்கு போகவில்லை என்றபோது நீங்கள் அந்த திருடனை ஆண்டவர் என்று நம்பினதால் இப்பொழுது ஊழியத்தை கெடுக்கும் போது ஆண்டவரே சொல்லிவிட்டார் என நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். அந்த ஊழியத்தையும் விட்டுவிட்டு இருப்பீர்கள். மேலும் உங்கள் சூழ்நிலைகளை பயன்படுத்துகிறான். உங்கள் கஷ்டமான சூழ்நிலைகளில் உங்களை வீழ்த்த பலமாய் முயற்சிக்கிறான். சாத்தான் நம்முடைய பலவீனங்களை அறிந்துள்ளான். மேலும் எந்த சூழ்நிலையில் என்ன மனநிலையில் இருக்கிறோம் என அறிந்து அச்சூழ்நிலைக்கேற்றபடி நம்மை தாக்குகிறான். நம் மனதில் சந்தேகங்களைக் கொண்டு வருகிறான். வேத வசனங்களின் மேல் கூட சந்தேகத்தைக் கொண்டு வருகிறான். வேத வசனங்கள் மூலம் தான் சாத்தானை ஜெயிக்க முடியும்.
அதனால்தான் சாத்தான் பைபிளை வாசிக்கக்கூடிய விருப்பத்தை கிறிஸ்தவர்களிடமிருந்து எடுத்துப் போடுகிறான். மேலும் உங்கள் தனி ஜெபம் மிக குன்றின நிலைமைகளில் காணப்படும்படியும் செய்கிறான். காரணம், தேவன் நம் ஜெபத்தின் மூலம் கிரியை செய்கிறார் என்று சாத்தான் நன்கு அறிந்திருக்கிறான். உங்களுடைய ஜெபம் அவனுடைய கிரியைகளையெல்லாம் அழிக்கும் என்பதை அவன் அறிந்திருக்கிறான். நாம் எதற்கு ஜெபிக்க தவறிவிடுகிறோமோ அதில் பிசாசின் கிரியைகள் காணப்படலாம். தேவ பிள்ளைகள் ஜெபத்தை நிறுத்தினால் உலகம் இருண்டுவிடும். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் இயேசு மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் சொன்னதை நாம் வாசிக்கிறோம். வேத வசனத்தின்படியே தேவ பிள்ளைகள் வாழ்ந்து ஆத்தும பாரத்தோடு தொடர்ந்து ஜெபித்தால் அநேகருடைய வாழ்க்கை பரலோகத்திற்கு நேராக மாறும். கோபம், எரிச்சல், பொறாமை, போட்டி மனப்பான்மை, கசப்பு, வெறுப்பு, விரக்தி, கவலை, எரிச்சல், தவறான விருப்பங்கள், தவறான எண்ணங்கள், சண்டை போன்றவற்றை அவன் கொண்டு வருகிறான். அந்தோ பரிதாபம், மனித வார்த்தைகளால் விவரிக்க முடியாத நிலை. கோடிக்கணக்கான அல்லது எண்ணிக்கைக்கு கட்டுப்படாத கிறிஸ்தவர்களை தேவன் என்று சொல்லி சாத்தான் மற்றும் அவனுடைய தூதர்கள், அதாவது அசுத்த ஆவிகள் தேவனைப் போல நடித்து ஏமாற்றுகின்றன. தேவன் என் வேதத்தின் மகத்துவங்களை எழுதிக் கொடுத்தேன் என்று சொல்கிறார். சிருஷ்டி கர்த்தாவின் வல்லமை நிறைந்த பைபிளை படிக்காமல், தியானிக்காமல், அதன்படி வாழாமல் இருந்த கிறிஸ்தவர்களை இந்த ஒளியின் தூதன் இரட்சிப்பை விட்டு விலகப் பண்ணியிருக்கிறான். சிலர் தங்களுடைய செல்வங்களை, ஆசீர்வாதங்களை இழந்திருக்கிறார்கள். சிலர் பல நஷ்டங்களை அடைந்திருக்கிறார்கள். பல கிறிஸ்தவர்கள் இந்த ஒளியின் தூதனால் அலைக்கழிக்கப்பட்டதும் மனக்குழப்பத்தில் இருந்ததும் உண்டு. மேலும் அநேகர் தேவனை குறித்து தவறான மனநிலை உடையவர்களாக மாறியிருக்கிறார்கள். பலருடைய ஊழியத்தை அவன் கெடுத்திருக்கிறான். ஒளியின் தூதன் வேஷம் தரித்து அவன் ஏமாற்றியவைகளை பல நாட்களாக விவரித்தாலும் அவை முடிந்து தீராது. விக்கிள்ஸ்வொர்த் தன்னுடைய பொதுக்கூட்டத்தில் குரலை தேடாதீர்கள், பிசாசு பேசுவான் என்று பிரசங்கம் செய்தபோது தேவ குரலை பைபிளில் தேடுங்கள் என்றார். அதே பிரசங்கத்தில் தேவ ஊழியம் செய்ய விரும்பின இரண்டு மிஷனரி சகோதரிகள் அசுத்த ஆவி குரல் கேட்டு அலையவிடப்பட்டதையும் விவரமாக குறிப்பிடுகிறார். வாட்ச்மேன் நீ அவர்களும் சாத்தானின் கிரியைகள், தந்திரங்கள் பலவற்றை மிக சிறப்பாக வெளிப்படுத்தி பிரசங்கித்துள்ளார். அசுத்த ஆவிகள் நிறைய எண்ணங்களை நம்முடைய மனதில் இருந்து வந்தது போல கொடுக்கிறன என குறிப்பிடுகிறார். பிரசங்க வேளையிலும் பிரசங்கம் பலன் இல்லாமல் போக அடுக்கடுக்காய் எண்ணங்களை கொடுக்கிறான் என குறிப்பிடுகிறார். அதை பிரசங்கிக்கும்போது பலன் இல்லாமல் போகிறது. அசுத்த ஆவிகள் திடீர் திடீராக எண்ணங்களை கொடுப்பதை செயலாக்கினால் முட்டாள்தனமான விளைவுகள் வந்துவிடும். எனவே அந்த நினைவுகளை நிதானியுங்கள். திடீரென வரும் நினைவுகளை செயலாக்காமல் தேவனுடைய வார்த்தையாகிய வேத வெளிச்சத்திலேயே நடங்கள் என குறிப்பிடுகிறார். தேவ ஊழியர்களின் மற்றும் வளர்ந்த விசுவாசிகளின் சிறு மற்றும் வாலிப பிள்ளைகளுக்கு தொடர்ந்து சொப்பனங்களை கொடுத்து அநேகரை ஏமாற்றியுள்ளான். தேவனோடு நடக்கிற பெரிய பெரிய தேவ ஊழியர்களையே ஏமாற்றியுள்ள இந்த ஒளியின் தூதனுக்கு விசுவாசிகளை ஏமாற்றுவது அற்ப காரியம். நான் ஒரு காரியத்தை கேட்கிறேன். ஒரு தேவபிள்ளை இரவில் சொப்பனம் காண்கிறார். காலை எழுந்தவுடன் அந்த சொப்பனம் ஞாபகத்திற்கு வர என்ன நினைப்பார்? தேவன் எனக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்துள்ளார். இந்த சொப்பனத்தின் அர்த்தம் என்ன?
நான் என்ன செய்ய வேண்டும் என பெரும்பாலானவர்கள் நினைப்பார்கள். சாத்தான் சொப்பனம் கொடுத்திருப்பானோ என நினைக்கக்கூட வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு இந்த ஒளியின் தூதனை குறித்த சத்தியம் தெரியாது. ஒவ்வொரு இரவிலும் கோடிக்கணக்கான கிறிஸ்தவர்களுக்கு அசுத்த ஆவிகள் ஒளியின் தூதன் வேஷம் தரித்து தேவனைப் போல அவர்களுக்கு சொப்பனம் கொடுக்கின்றன. இப்படி ஒவ்வொரு இரவிலும் இந்த அசுத்த ஆவிகள் கிறிஸ்தவர்களை ஏமாற்றுகின்றன. காலையில் கிறிஸ்தவர்களின் மகிழ்ச்சி அளவில்லாதது, சில நேரம் வருத்தம். தேவனிடம் இருந்தோ அல்லது பரிசுத்த ஆவியானவரிடம் இருந்தோ வந்ததாக நினைக்கிறார்கள். கிறிஸ்தவர்களை மடக்கவும் அலைக்கழிக்கவும் பயன் இல்லாதவர்களாக மாற்றவும் இந்த சாத்தானாகிய ஒளியின் தூதன் பயன்படுத்தும் பெரிய ஆயுதமே ட்ரீம்ஸ், அதாவது சொப்பனம். சொப்பனம்தான். தேவனைப் போல நடித்தால் கிறிஸ்தவர்களை ஏமாற்ற முடியும். தான் விரும்புவதை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை செய்ய பண்ண முடியும். அதிகமாக பயன்படுத்தப்படாதபடி தடுக்க முடியும் என்று பல நூற்றாண்டுகளாக விசுவாசிகளை, தேவ ஊழியர்களை, ஏன் பல பெரிய பெரிய தேவ ஊழியர்களையும் கூட ஏமாற்றின இந்த ஒளியின் தூதனுக்கு தெரியாதா என்ன? ஏன் பெரிய தேவ ஊழியர்கள் கூட இந்த ஒளியின் தூதனிடத்தில் ஏமாறுகிறார்கள் என்றால், இந்த திருடன் தன்னை பிசாசாக விளங்க பண்ணுவதில்லை, மாறாக தேவனைப் போல விளங்க பண்ணுகிறான். அவிசுவாசிகளுக்கு, அதாவது கெட்ட சொப்பனங்களை கொடுக்கிற இந்த திருடன் தேவ பிள்ளைகளுக்கு பரலோக சொப்பனங்களையோ அல்லது சூழ்நிலைக்கு ஏற்ற சொப்பனங்களையோ அல்லது அவர்களுக்கு உதவுவது போன்ற சொப்பனங்களையோ கொடுக்கிறான்.
Bad dreams.
இந்த பிசாசு கொடுக்கிற சொப்பனங்கள் நடக்கவும் செய்கின்றது. சிலது நடக்காத போது தேவ பிள்ளைகளே அதற்கு ஏதாவது சாக்குப்போக்கு சொல்லிவிடுகிறார்கள். தேவ பிள்ளைகள் விசுவாசத்துடன் அநேக நாட்கள் ஜெபிக்கிறார்கள். தேவன் பதில் தருகிறார். தேவன் ஜெபத்திற்கு பதில் தருகிற நேரத்தில் இந்த ஒளியின் தூதன் சொப்பனத்தை கொடுக்கிறான். சொப்பனத்தை கொடுக்கும்போது அது நிறைவேறுகிறது. சொப்பனம் கொடுக்கப்பட்டதால் அல்ல, ஜெபித்ததால், ஜெபத்திற்கு தேவன் பதில் தந்ததால் நடக்கிறது. இப்படி பலமுறை அந்த திருடன் செய்யும்போது தேவன் சொப்பனம் கொடுப்பது போல் இருக்கும். ஆனால் ஆனால் பிறகு அவன் தனது திருட்டு வேலைகளையும் செய்கிறான். உதாரணமாக, ஒரு பெற்றோர் தனது மகனின் திருமணத்திற்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்க தொடர்ந்து ஜெபத்தில் போராடி ஜெபிக்கிறார்கள். தேவன் குறிப்பிட்ட மணமகளை வாழ்க்கை துணையாய் கட்டளையிடுகிறார். அந்த மணமகள் எங்கிருந்தாலும் தடையில்லை, தேவன் கட்டளையிட்டபடி நடக்கும். இதை அறிந்த பிசாசு பெற்றோருக்கோ அல்லது அவர்களோடு தொடர்பில் உள்ள வேறு யாருக்கோ மணமகள் பெயரோடு அல்லது வேறு அடையாளம் மூலம் சொப்பனமோ தரிசனமோ தீர்க்க தரிசனமோ குரல் கொடுத்து பேசுவதோ என ஏதாவது விதத்தில் வெளிப்படுத்துகிறான். இப்படிதான் அந்த ஒளியின் தூதன் நம்ப வைத்து பிறகு தவறாக ஏதாவது விதத்தில் சொப்பனமோ அல்லது வேறு எந்த வெளிப்பாடோ கொடுத்து ஏமாற்றுகிறான் அல்லது வழிதப்ப பண்ணுகிறான். அவன் தேவனைப் போல சகலமும் அறிந்தவன் அல்ல, ஆனால் அவன் தானியேலை விட ஞானவான். நீங்கள் பயப்பட வேண்டிய அளவில் அவன் பெரியவன் அல்ல, ஆனால் நீங்கள் மறந்து போகக்கூடாது, அவன் ஒரு திருடன். சத்தியம் உங்களுக்கு தெரியாவிட்டால் உங்களை ஏமாற்றி விடுவான். சத்தியம் தெரியாவிட்டால் உங்களுடைய ஆசீர்வாதங்களை திருடிவிடுவான். தேவனுக்குள் நீங்கள் சரியாக இல்லாவிட்டால், சத்தியத்தை உணராவிட்டால் உங்களை அவன் அசைக்கவும் பண்ண முடியும், உங்களை ஏமாற்றி அழிக்கவும் பண்ண முடியும். சிலரை குறித்து இவர்களுமா ஏமாந்து விட்டார்கள் என வருத்தத்துடன் நினைத்திருந்திருக்கிறேன்.
ஒளியின் தூதனை குறித்த சத்தியம் உங்களுக்கு தெரியாவிட்டால் அல்லது தெரிந்து கவனமாக இல்லாவிட்டால் நீங்கள் அதிகமாக பைபிள் படித்தாலும் ஜெபித்தாலும் உங்களை ஏதாவது ஒரு விதத்தில் அவன் ஏமாற்ற முடியும். நீங்கள் அந்த சாத்தானிடம் ஏதாவது ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருந்தால் இப்போது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த சத்தியத்தை உணர்ந்தால் இந்த சத்தியமே உங்களை விடுதலை ஆக்கிவிடும். யோவான் அதிகாரம் எட்டு வசனம் முப்பத்திரண்டில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னதை நினைப்போமாக. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். நீங்கள் பைபிளை அதாவது வேத வசனங்களை அறிந்து வேத சத்தியங்களிலும் விழிப்பாக இருந்து அதன்படி நடக்கிறவர்களாக இருந்தால் மற்றும் ஞானம் உடையவர்களாக இருந்து இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருந்தால் அவனை எளிதாக ஜெயிக்கலாம். நீங்கள் இந்த ஒளியின் தூதனிடம் மாட்டி பிறகு விடுதலையானாலும், அதாவது அவனுடைய வெளிப்பாடு சொப்பனம் எதுவுமே வேண்டாம் என்றாலும் அவன் வேண்டுமென்றே சொப்பனம் கொடுப்பான். ஆனால் நாம் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து முன்னேற வேண்டும். ஜெபத்திலும் பரிசுத்தத்திலும் அபிஷேகத்திலும் அந்நிய பாஷையிலும் நிரம்பி தேவசித்தம் செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்போது ஜெயம் உண்டாகும். மேலும் தேவன் நம்மை அதிகமாக ஆசீர்வதிப்பார். இது நிச்சயம். வேதத்தின்படி தேவ பிள்ளைகளுக்கு சாத்தான் மேல் அதிகாரம் உண்டு. அசுத்த ஆவிகளுக்கு தேவ பிள்ளைகள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இயேசுவின் பிள்ளைகள் அசுத்த ஆவிகளை துரத்தக்கூடிய வல்லமை படைத்தவர்களே. பிசாசை துரத்தக்கூடிய வல்லமை படைத்தவர்களே. அந்த பிசாசுக்கு பயந்தால் அப்படிப்பட்ட ஞானமின்மையை நாம் என்னவென்று சொல்வது? ஆவிக்குரிய யுத்தத்தில் பழக்கப்படும் போது வெற்றி என்பது மிக எளிதானதுதான். ஆனால் அவன் தந்திரமாய் ரட்சிக்கப்பட்டவர்களையும் ரட்சிக்கப்படாதவர்களையும் ஏமாற்றுகிறான். ரட்சிக்கப்பட்டவர்களை ஏமாற்றுவதில் அவனுடைய பெரிய ஆயுதம் சொப்பனம். ரட்சிக்கப்படாதவர்களை அவன் ஏமாற்றுவதில் பெரிய ஆயுதம் விக்கிரகங்கள். தேவன் அல்லாதவைகளை தேவன் என்று நம்பப் பண்ணுவது ஆகும். விக்கிரகங்களை வணங்கக்கூடாது என்று தேவன் அதிகமாக பைபிளில் கூறியுள்ளார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராய் விளங்குகிற இந்த பரிசுத்தமுள்ள தேவனே வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவராய் காணப்படுகிறார். இந்த சர்வவல்ல தேவனாலேயே நாம் நரகத்திற்கு தப்பி பரலோகம் செல்ல முடியும். இந்த தேவனை குறித்த சத்தியத்தை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். ஆனால் சாத்தான் இவைகளை மக்கள் அறிந்துவிடக்கூடாது என செயல்படுகிறான். நானும் ஒருமுறை இந்த ஒளியின் தூதனிடம் ஏமாந்துள்ளேன். அப்போது ஒளியின் தூதன் வேஷத்தில் சாத்தான் செயல்படுவதை குறித்து நான் ஆழமாக அறிந்திருக்கவில்லை. அப்போது பட்டபாடு அளவில்லாதது. நான் சாத்தானின் குரலை பலமுறை கேட்டுள்ளேன். அவன் நான் ஜெபிக்கும் போதும் அந்நிய பாஷைகளை பேசிக் கொண்டிருக்கும் போது கூட பலமுறை தரிசனங்களை காண்பித்திருக்கிறான். சில நாட்கள் சாத்தான் மூலம் தீர்க்க தரிசனங்களைக் கூட சொல்லியிருக்கிறேன். நானும் பெரும்பாலான கிறிஸ்தவர்களைப் போல சாத்தானிடம் முதன்முதலில் ஏமாற ஆரம்பித்தது சொப்பனம் மூலமே. அதுதான் ஒரு சில ஆண்டுகளுக்கு எனக்கு ஆரம்பமாக இருந்தது.
பிறகு தீவிரமாக அவன் சொல்வதை செய்ய ஆரம்பித்த பிறகு அதில் அபாரமான வளர்ச்சி. பல ஆண்டுகளாக நான் தேவனுக்கு உண்மையுள்ளவனாக இருந்ததால் தேவன்தான் எனக்கு வெளிப்படுத்துகிறார் மற்றும் என்னோடு பேசுகிறார் என நான் நினைத்திருந்தது தவறாய்ப் போய்விட்டது. பைபிளை நாம் படிக்கும்போது சொப்பனக்காரன் என்று அழைக்கப்பட்ட யோசேப்புக்கு சில நேரங்களில் தேவனிடமிருந்து சொப்பனம் வந்தது. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் சில நேரங்களில் தேவனிடமிருந்து வெளிப்பாடுகள் வந்தது. ஆனால் இன்றைய பல கிறிஸ்தவர்களுக்கு இரவில் தூங்கும்போது மட்டுமல்ல, பகலில் தூங்கினால் கூட சொப்பனம் வருகிறது. சின்ன விஷயத்தில் கூட சொப்பனம் வருகிறது. பெரும்பாலும் ஒவ்வொரு இரவிலும் சொப்பனம் வருகிறது. சகோதர சகோதரிகளே, பைபிளை நன்றாக படியுங்கள். சின்ன விஷயத்தில் கூட தேவன் உதவி செய்வார். நீங்கள் ஜெபித்தால், விசுவாசித்தால் மற்றும் எதிர்பார்த்தால் தேவ ஆவியானவர் சின்ன விஷயத்தில் கூட உங்களை நடத்துவார். ஆனால் சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட சொப்பனம் கொடுத்துக் கொண்டிருக்க மாட்டார். பெரும்பாலானவர்கள் காண்கிற சொப்பனங்கள் பிசாசுகளினால் வந்தவைகளே. தேவன் நம்மோடு இருக்கிறார். நாம் விருப்பத்தோடு வேதத்தின்படி நடக்கும்போது மற்றும் தேவ நடத்துதலுக்காக ஜெபிக்கும்போது தேவன் நம்மை நடத்துகிறார். நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலேயே தேவன் நம்மை நடத்துவதை பெரும்பாலும் நாம் காண முடியும். பலருக்கு இந்த சத்தியத்தை சொல்லியிருக்கிறேன். ஒரு சிலர் நம்ப மறுத்துள்ளனர். ஒரு சிலர் என்னிடம் பேசுவது தேவன்தான் என்று சொல்லியுள்ளனர். காரணம், இந்த ஒளியின் தூதனின் சத்தியம் தெரியாததான். வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை நம்மை பாதுகாக்கக்கூடியது, நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியது, நித்திய ஜீவனுக்கேற்றவர்களாய் மாற்றக்கூடியது. தேவ வார்த்தையினால் நாம் நிரம்பி அந்த வார்த்தையின்படியே நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த ஒளியின் தூதனை குறித்து இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். ஆண்டவரோடு நடக்கிற அனுபவம் இருந்து, வேத வசனங்களை அறிந்து, பரிசுத்த ஆவியானவர் ஒரு காரியத்தை செய்ய நடத்துவதையோ அல்லது வேண்டாம் என்பதையோ உங்கள் வாழ்க்கையில் அல்லது சூழ்நிலையில் செயல்படுகிறதை கண்டுபிடித்து அதன்படி செய்யலாம். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவ பயன்படுத்தின அதே முறையை உங்களை ஏமாற்ற ஒளியின் தூதன் வேஷம் தரித்த இந்த பிசாசு பயன்படுத்துவான். இந்த காரியம் உங்களுக்கு தெரியாவிட்டால் நீங்கள் ஏமாறலாம். ஆண்டவரை நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில், சூழ்நிலைகளில், தேவ ஊழியத்தில் இடைப்பட்டு நமக்கு உதவுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நடத்துதலை நீங்கள் கண்டுபிடித்து விட்டால் பிறகு ஒளியின் தூதன் அதே முறையில் ஏமாற்ற வரலாம். நம் சூழ்நிலைகளில் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துகிறாரா? சாத்தான் நம்மை வஞ்சிக்க முயற்சிக்கிறானா என ஒவ்வொரு முறையும் நீங்கள் பைபிளின் உதவியோடு மிக நன்றாக கவனித்து, குறிப்பாக அதாவது விளைவு என்ன என கவனித்து கண்டுபிடிக்க வேண்டும்.
Result.
பைபிள் முழுமையான நம்பகத்தன்மையானது. மற்ற எல்லாவற்றையும் சோதித்தறிய வேண்டும். பிசாசின் வெளிப்பாட்டை தேவன் என நம்பினால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடலாம்.
நமக்கு எதிரி இருப்பதை மறந்துவிட்டு என்னோடு ஆண்டவர்தான் பேசுவார், நடத்துவார் என தேவபிள்ளைகள் தன்னை குறித்து மேன்மையாக நினைப்பது சாத்தானுக்கு வஞ்சிக்க எளிமையாகிவிடுகிறது. தேவ பிள்ளைகளும் கர்த்தருடைய ஊழியர்களும் சாத்தானிடம் சொப்பனம் மற்றும் பல முறைகளில் ஏமாந்துள்ளதை அனுபவ ரீதியாக மிக அதிகமாக பார்த்துள்ளேன். இப்போது ஒரு முக்கியமான வசனத்தை வாசித்துவிட்டு அவனை கண்டுபிடிக்க அடையாளங்களை குறிப்பிடுகிறேன். அது ஆச்சரியமல்ல, சாத்தானும் ஒளியின் தூதருடைய வேஷத்தைத் தரித்துக் கொள்வானே. இதை இரண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஒளியின் தூதனை நாம் கண்டுபிடிப்பது எப்படி என பார்ப்போம். பரிசுத்த ஆவியானவர் செயல்பாடுகள் மென்மையாக இருக்கும். விளைவுகள் வேதத்திற்கு உட்பட்டு ஆசீர்வாதமானதாக காணப்படும். பரிசுத்த ஆவியானவர் பயன்படுத்தும் முறையை சாத்தான் பயன்படுத்தினாலும் பலவேளை மென்மையாக கூட காணப்பட்டாலும் அந்த திருடன் கடைசி வரை பரிசுத்த ஆவியானவர் போல நடந்து கொள்ள மாட்டான். ஏனென்றால் அவன் வந்ததின் நோக்கம் முடிந்தால் உங்களை அழிப்பதற்கு முடியாமல் போனால் உங்கள் மூலம் உண்டாகும் பலன்களை குறைத்து விடுவதற்காக. அதனால்தான் உங்களுக்கு சொப்பனம் கொடுக்கிறான். சூழ்நிலைகள் மூலம் உங்களிடம் பரிசுத்த ஆவியானவர் போல நடந்து கொள்கிறான். குரல் கொடுத்தும் பேசுகிறான். இதில் ஏதாவது ஒரு விதத்திலோ அல்லது சில விதங்களை உபயோகித்தோ கிறிஸ்தவர்களை ஏமாற்றுகிறான். இதில் ஏமாறாத கிறிஸ்தவர்களை நாம் பார்ப்பது என்பது அரிதுதான். இதில் அதிகமாக ஏமாந்த கிறிஸ்தவர்கள் சொப்பனத்தால்தான். அந்த திருடனை கண்டுபிடிக்க ஒரே வார்த்தையில் ஏதாவது சொல்லுங்கள் என்று நீங்கள் என்னிடம் கேட்பீர்களானால் அது அதாவது ஆதிக்கம்.
Domination.
இதை சாதாரண மொழிநடையில் சொல்ல வேண்டுமென்றால் உங்களை ஒரு காரியத்திலோ அல்லது உங்களை நடத்துகிற விதத்தில் தள்ளுவது போன்று இருக்கும். கண்டிப்பா செய்ய வேண்டும் என்பதைப் போல இருக்கும். இந்த ஒளியின் தூதன் எப்பொழுதும் நம்மை நடத்துகிறவனைப் போல காணப்பட்டு நம்மை நடத்துவான். நாம் நாமாக செயல்படுவதை அவன் அனுமதிப்பது கிடையாது. ஒரு நல்ல நண்பனைப் போல நம்மிடம் நடந்து கொள்வான். உங்களுக்கு சில உதவி மட்டுமல்ல, பல உதவிகள் செய்வான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் சொல்வதை நீங்களே விரும்பி செய்யக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்து விடுவான். பரிசுத்த ஆவியானவர் ஆதிக்கம் செய்ய மாட்டார். கட்டுப்படுத்துகிற நிலைமைகள் காணப்படுமானால் அது ஒளியின் தூதனின் வேஷம் தரித்த பிசாசு, பரிசுத்த ஆவியானவர் அல்ல. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முறையில் வெளிப்பாடு மற்றும் இந்த ஆதிக்கம் காணப்படும். இந்த சத்தியம் தெரியாவிட்டால் பெரும்பாலும் ஒளியின் தூதனின் வேஷத்திற்கு கிறிஸ்தவர்கள் ஏமாறுவது சாதாரண விஷயம். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த ஒளியின் தூதன் வேஷத்தில் தேவ ஊழியர்களையும் வீழ்த்தியிருக்கிறான். நான் உங்களுக்கு சொல்லுகிற ஆலோசனை என்னவென்றால், சொப்பனத்தையோ குரல்களையோ நம்பி செயல்படாதீர்கள். பைபிளை அதிகமாக வாசித்து, வேதவசனத்தின்படி வாழ்ந்து, இடைவிடாமல் ஜெபித்து, அநேகரை ஆண்டவரிடம் நடத்தி, அனுதினமும் ஆண்டவர் இயேசுவுக்கு சாட்சியாய் வாழுங்கள். நாம் வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ இயேசுவுக்கு சாட்சியாயிருக்க பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். நீங்கள் இந்த ஒளியின் தூதனை ஜெயிக்க எந்த பெரிய செயலும் செய்ய தேவையில்லை.
திருடனை திருடன் என்று கண்டுபிடித்தால் போதும். உங்களுக்கு குரல் கொடுத்து பேசினாலோ அல்லது ஏதாவது சொப்பனம் கொடுத்தாலோ அல்லது பரிசுத்த ஆவியானவர் உதவ அல்லது வெளிப்படுத்த பயன்படுத்தின ஏதாவது ஒரு முறையை பயன்படுத்தி உங்களை ஏமாற்ற முயற்சித்தாலோ கீழ்ப்படிய வேண்டாம். அவைகள் எல்லாம் பரிசுத்த ஆவியானவராக இருக்குமோ என குழப்பம் அடையாதீர்கள். தேவனைப் போலவோ தேவதூதரைப் போலவோ பரிசுத்த ஆவியானவரைப் போலவோ நடிப்பான். ஆகவே அவற்றையெல்லாம் புறந்தள்ளுங்கள். வேத வசனத்தின்படி மட்டும் வாழ அர்ப்பணியுங்கள். அவனை கண்டுபிடிக்க இன்னொரு காரியம் மதிப்பிற்குரிய காரியத்தை சாதாரணமாக்குவது. ஒரு மாதத்துக்கு இருபது அல்லது முப்பது சொப்பனம் கூட கொடுப்பான். பகலில் தூங்கும்போது கூட சொப்பனம் கொடுப்பான். ஜெபிக்கும் போது கூட உங்களுக்கு ஏதாவது மனித படம் அல்லது எனி பிளேஸ், அதாவது ஏதாவது இடம் அல்லது வேறு ஏதாவது காட்டுவான். ஒரு மாதத்திற்கு சுமாரா பத்து சொப்பனத்திற்கு மேல் வந்தால் அது ஒளியின் தூதன் என்று முடிவு பண்ணிவிடுங்கள். நியாயப்பிரமாணத்தின் காரியத்தைக் குறித்து யூதர்கள் புற ஜாதிகளிலிருந்து புது விசுவாசிகளானவர்களை குழப்பின போது அப்போஸ்தலர்களாகிய பவுல், பர்னபா மற்றும் யாக்கோபு மற்றும் ஆண்டவருடைய சீஷர்கள் ஒன்றாக கூடினார்கள். பரிசுத்த ஆவியானவர் துணையோடு பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசன வார்த்தைகள், வேத வசனங்கள் மூலம் தேவன் சொன்னது எல்லாம் வைத்து நியாயப்பிரமாணம், விருத்தசேதனம் தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற ஒரு சில கிறிஸ்தவர்கள் அந்த கூட்டத்தில் இருந்திருந்தால் நேற்று இரவே எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்திவிட்டார் என்று சொல்லி இருந்திருப்பார்கள். எழுந்திருந்து யாக்கோபும் பேதுருவும் பேசுவதற்கு முன்னதாகவோ அல்லது பேசிய பிற்பாடு எனக்கு ஆண்டவர் இப்படி சொல்லிவிட்டார் என்று சொல்லி இருந்திருப்பார்கள். சாத்தான் அவ்வளவு மலிவாக நடந்து கொள்வான். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாப்பாட்டு காரியத்துக்கு கூட உங்களுக்கு சொப்பனம் கொடுப்பான். பண காரியத்திற்கும் ஒரு சொப்பனம் கொடுப்பான். நீங்கள் சில பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளவும் செய்வீர்கள். நான் முன்பு சொன்னது போல தேவன் என்று நம்பப் பண்ணுவதற்காகவே. மரியாள் அல்லது வேறு நபர் மூலம் தேவனிடம் ஜெபிக்க சொன்னால் நம்பாதீர்கள். இதுவும் பிசாசின் தந்திரங்களில் ஒன்று. ஏனென்றால் இது பைபிளுக்கு, அதாவது தேவ வார்த்தைகளுக்கு விரோதமானது. பைபிள் படி கண்டிப்பாக மரியாள் படங்கள், சிலைகள் மற்றும் இயேசுவின் படங்கள் எதையும் நாம் வணங்கக்கூடாது. அடுத்து, அதை சாப்பிடாதே, இதை சாப்பிடாதே, மாமிசம் சாப்பிடாதே, எதையும் சாப்பிடாதே, சாப்பாட்டை குறைத்துவிடு, திருமணம் பண்ணாதே அல்லது நான் சொல்லும் வரை காத்திரு என ஆண்டுகள் பல கடத்துவது, குறிப்பிட்ட வயதில் திருமணம் நடக்கும் என சொல்வது, திடீர் திடீர் என உடனடியாக எதையாவது அவ்வப்போது சொல்வது அல்லது வெளிப்படுத்துவது, உன் வீட்டை விட்டு வெளியே போய்விடு என சொல்வது, குழந்தைகள் அல்லது சிறு பிள்ளைகள் மூலம் வழிநடத்துதல் கொடுப்பது, இப்படி இதுபோல சந்தேகப்படும் முறையில் பேசினால் ஒளியின் தூதன் வேஷம் தரித்த பிசாசுதான். சந்தேகப்பட தேவையில்லை. கொஞ்சம் கூட கீழ்ப்படியவோ பயப்படவோ வேண்டாம். வாழ்க்கை துணையை தள்ளிவிட்டு வேறு திருமணம் செய்ய சொன்னால் அதுவும் பிசாசு. ரட்சிக்கப்படாதவர்களை கூட திருமணம் பண்ணிக்கொள்வதற்கு அவன் சரி என்று சொல்லுவான். இதுவும் பிசாசே.
பணம் வாங்கிவிட்டு நன்மை அல்லது தேவனுடைய ஊழியம் செய் என சொல்வது, மற்றவர்களை குறை சொல்வது, பல நேரங்களில் ஞானமாய் பேசியிருந்தாலும் அல்லது வெளிப்படுத்தியிருந்தாலும் சில நேரங்களில் சாதாரண ஒரு விசுவாசியின் ஞானம் கூட காணப்படாமல் வெளிப்பாடு காணப்பட்டால் பிசாசே. அடுத்து ஒரு முக்கியமான காரியத்தை சொல்கிறேன். நீங்கள் சொப்பனம் அல்லது வேறு ஏதாவது வெளிப்பாடு பார்த்து குழப்பத்தில் இருந்தால் பரிசுத்த ஆவியானவரை எனக்கு வெளிப்படுத்தும் என ஜெபிக்காதீர்கள். இன்னும் அதிகமாக உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் போல வெளிப்படுத்தி ஏமாற்றிவிடுவான். வேறு மனிதர்கள் மூலமாக கூட வெளிப்பாடு என எந்தவிதமான பதிலை பெற முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் ஒளியின் தூதனால் திரும்ப திரும்ப கூட ஏமாற்றப்படலாம். வேத வசனத்தின்படியே ஆண்டவரை தைரியமாக பின்பற்றுங்கள். அடுத்து, சில நேரங்களிலாவது வேதத்திற்கு முரண்பாடு இருக்கும்போது வெளிப்படுத்துவது பரிசுத்த ஆவியானவர் இல்லை என நீங்கள் உணர வேண்டும். எப்போதும் ரிசல்ட் அதாவது விளைவு என்ன என்று பாருங்கள். மந்தமாய் பலன் குறைந்து அல்லது பலன் இல்லாமல் இருக்கும். இந்த ஒளியின் தூதனிடம் மாட்டி யாராவது முற்றின நிலைமையில் சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருந்தால் தொடர்ந்து விசுவாசத்தோடு போராடி ஜெபிக்கும் ஜெபம் அல்லது கூட்டு ஜெபம் விடுதலையாக்கும். இந்த ஒளியின் தூதன் சொல்வது பல நடக்கும். சிலது நடக்காமல் போகும் அல்லது சிலது எதிரடையாய் நடக்கும். அதை வைத்து கண்டுபிடிக்கலாம். அதற்கு வேறு ஏதாவது சொல்லுவான், அதை நம்ப வேண்டாம். மேலும் அவன் சொல்லுவதை அல்லது வெளிப்படுத்துவதை யாரிடமும் சொல்லாதே அல்லது அந்த குறிப்பிட்ட நபரிடம் சொல்லாதே என வந்தால் பிசாசு பேசுகிறான் என உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். அப்படி சொல்லவில்லை என்றால் சில நேரம் ரகசியம் போல காரியத்தை பேசுவது அல்லது ரகசியம் போல சொப்பனம் கொடுப்பது காணப்படும். மேலும் மற்ற தேவ பிள்ளைகளை விட உங்களை சற்று உயர்ந்தவராக அல்லது மிகவும் உயர்ந்தவராகவோ அல்லது சிறந்தவராகவோ ஏதாவது முறையில் நம்ப பண்ணுவான். மேலும் நீங்கள் ஏதோ மிகப்பெரிய காரியத்தை சாதிக்கப் போகிறீர்கள் என வெளிப்பாடு கொடுப்பான். சினிமா படங்கள், அசுத்த படங்கள் மூலம் சொப்பனம் கொடுப்பது, சிரிக்கக்கூடிய அளவில் பேசுவது அல்லது சொப்பனம் கொடுப்பது காணப்பட்டால் ஒளியின் தூதன் வேஷம் தரித்த பிசாசே. அடுத்து, பயப்படும்படி ஏதாவது சொப்பனம் அல்லது வெளிப்பாடு காணப்படலாம். என்றாவது ஒரு நாள் எங்காவது பைபிளுக்கு முரணாக ஏதாவது காணப்படும். பைபிள் சத்தியம் தெரிந்து சற்று விழிப்பாக இருந்தால் அவனை கண்டுபிடித்து விடலாம். நீங்கள் பைபிள் சத்தியம் அறிந்தவராக இருந்தால் நீங்கள் கண்டுபிடித்துவிடக்கூடாது என அந்த திருடன் கவனமாக செயல்படுவான். ஒளியின் தூதன் வேஷம் தரித்த சாத்தானை கண்டுபிடிக்க நான் அடையாளம் சொன்னவைகளில் ஒன்று காணப்பட்டாலும் அல்லது வேறு அடையாளம் மூலம் நீங்கள் அவனை கண்டுபிடித்தாலும் எச்சரிக்கையாக மற்றும் தைரியமாக இருந்து அவன் சொல்வதை செய்யாமல் இருங்கள். நம் ஆண்டவர் இயேசு பைபிளில் சொன்னதையே செய்யுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
மேலும் ஆண்டவருடைய வசனமே சத்தியம் என பைபிளில் வாசிக்கிறோம். தேவ கிருபையால் இந்த சத்தியத்தை நான் சற்று நன்கு அறிந்துள்ளேன். ஆனாலும் சில புதிய அல்லது கடினமான சூழ்நிலைகளில் பரிசுத்த ஆவியானவர் நடத்துகிறாரா அல்லது பிசாசு ஏமாற்றுகிறானா என்பதை உடனே முடிவு செய்யாமல் பைபிள் மூலம் நிதானித்து பொறுமையுடன் கண்டுபிடிக்கிறேன். வேதத்திற்கு முரண்பாடு இருந்தாலும் பல விசுவாசிகள் வெளிப்பாடுகளை, குறிப்பாக சொப்பனம், பரிசுத்த ஆவியானவர் என நம்புவதால் தன் விருப்பப்படி பொய்களை தன் சொந்தத்திலிருந்து பிசாசு அவர்களுக்கு அளவில்லாமல் கொடுக்கிறான். சில விசுவாசிகள் அதை என்னிடம் சொல்லும்போதே பிசாசு என்று சொல்லியிருக்கிறேன். சொப்பனம் போன்ற சில வெளிப்பாடுகளில் பெரும்பாலும் பிசாசே காணப்படுகிறான். ஆனால் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் சூழ்நிலைகளில் ஜெபத்தோடு விசுவாசத்துடன் பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்துதலை, தேவசித்தத்தை எதிர்பார்க்கும்போது தேவ வழி நடத்துதலை பெற முடியும். பல நேரங்களில் எந்த வெளிப்பாடும் இல்லாமலே ஜெபிப்பதால், வேத வசனங்களின்படி வாழ்வதால் மற்றும் பரிசுத்த ஆவியானவரை நாம் எதிர்பார்ப்பதால் ஆவியானவர் நம்மை நடத்துவதை நடைமுறை வாழ்க்கையில் காண முடியும். வேதத்தின்படியே வாழ்ந்து, இடைவிடாமல் ஜெபித்து, பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்துதலை நடைமுறை வாழ்க்கையில், சொப்பனத்திலோ எண்ணங்களிலோ அல்ல நடைமுறை வாழ்க்கையில் கண்டுபிடித்து நடந்தால் வாழ்க்கையே பெரிய வெற்றிதான், பலன்களும் அதிகம்தான். நடைமுறை வாழ்க்கையிலும் பிசாசு ஏமாற்ற முயற்சிப்பான். ஆகவே தேவ நடத்துதலை நடைமுறை வாழ்க்கையில் கவனமாக, பொறுமையாக உறுதிப்படுத்திக் கொள்வது மட்டும் அவசியம். இந்த சத்தியம் தேவ பிள்ளைகள் அனைவரும் அறிய வேண்டியவை. ஆகவே தேவ பிள்ளைகளுக்கு இந்த செய்தியை அனுப்பி பலர் பயனடையுமாறு செய்யுங்கள். ஆகவே தேவ பிள்ளைகளுக்கு இந்த செய்தியை அனுப்பி பலர் பயனடையுமாறு செய்யுங்கள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த சத்தியம் தேவ பிள்ளைகள் அனைவரும் அறிய வேண்டியவை. ஆகவே தேவ பிள்ளைகளுக்கு இந்த செய்தியை அனுப்பி பலர் பயனடையுமாறு செய்யுங்கள். பைபிளை அதிகமாக தியானித்து அதன்படி நடந்து இடைவிடாமல் ஜெபித்து அநேகரை ஆண்டவரிடம் நடத்துங்கள். அப்படி நீங்கள் செய்யும்போது பயனுள்ளவர்களாய் காணப்படுவீர்கள் என்பதில் சந்தேகமில்லை.